Om Sairam. உலகத்தில் இருக்கிற அநேக கோடிக்கணக்கான மக்கள்ல நம்ம எடுத்து செக் பண்ணோம்னா உடம்புல அநேக வியாதிகள் இருக்குதா இல்லையோ, மனசுல அநேக வியாதிகளும் குறைகளும் இருக்கும். இந்த மாதிரி குறைகளை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன பண்றதே தெரியாது. அவங்க என்ன செய்வாங்க, ஓடிட்டே இருப்பாங்க. ஓட்டம் ஓட்டம் ஓட்டம். இந்த ஓட்டத்துல, இந்த ஓட்ட பந்தயத்துல, இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஓட்ட பந்தயத்துல ஓடுற பொழுது தன்னை நிதானிச்சு ஒரு நிமிஷம் நின்று ஒரு நிமிஷம் நின்று தன்னை பத்தி சிந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரமே இல்லை, நேரமே இல்லை. அடுத்தவங்களை பார்த்து அவங்கள மாதிரி நான் வரணும் அப்படிங்கிற அந்த ஓட்டத்துல, அவங்கள விட நான் வேகமா ஓடணும் அப்படிங்கிற அந்த ஓட்டத்துல, அந்த ஓட்ட பந்தயத்துல தன்னை அவங்க நினைச்சு பார்க்க மறந்து போயிடுறாங்க. தான் எப்படி இருக்கிறோம், நான் வந்து சந்தோஷத்தை அனுபவிச்சேனா அப்படிங்கிற விஷயத்த அவங்க மறந்து போயிடுறாங்க. அப்படி மறந்து போடுற பொழுது தன்னை அறியாமலே சுய பச்சாதாபம் அவங்களுக்கு நிறைய வருது. அந்த நேரத்துல என்ன செய்யறாங்கன்னா மனசு ஒடிஞ்சு போறாங்க. மனசு எங்க இருக்குது, மனசு எப்படி இருக்குது, மனசு தேவையானது நம்ம செஞ்சோமா, தேவையானதை சாப்பிட்டோமா, தேவையான இடத்துக்கு போனோமா, தேவையான மனசு மனிதர்களோட பேசணுமா, குறைஞ்சபட்சம் நான் ஆசைப்பட்டதை அனுபவிச்சேனா அப்படிங்கிறதுல அவங்களுக்கு சந்தேகம். அதனால அவங்களுக்கு வந்து குறை, மனசுல குறை, அந்த மனக்குறை, அந்த மனக்குறையினால இடிஞ்சு போறாங்க. அவங்களுக்கே தெரியாது அது. அதுக்காக பார்த்தது கேட்டதெல்லாம் நான் அனுபவிக்க சொல்லலை. இத தன்னை தன்னுடைய மனசை உணரணும் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் உடம்புக்காக நம்ம சாப்பிட்ற மாதிரி மனசுக்காக எதையாவது நம்ம ஒரு தீனி போடணும். அது என்ன தீனி? நமக்கு பிடிச்ச பாட்டை கேட்கணும், பிடிச்ச விஷயத்த சாப்பிடணும், பிடிச்ச மனுஷங்களோட இருக்கணும், பிடிச்ச இடத்துக்கு நம்ம போகணும். அந்த மாதிரி போகாம என்ஜின் மாதிரி மிஷின் மாதிரி நம்ம வந்து மாட்டை கட்டி அந்த வண்டியில கட்டி ஓட்டி விட்டா காலையில போய் அது வயலுக்கு போகுது, திருப்பி அங்கிருந்து இங்கே வீட்டுக்கு வருது. அதே தான் அதுக்கு போட்டால் வக்கீல சாப்பிடுது, புண்ணாக்கு சாப்பிடுது. அப்படியே இருக்கக்கூடாது. அதுக்கு கொஞ்சம் மாற்று உபாயங்களை நம்ம வந்து உபயோகிக்கணும். சரி, என்னால் முடியல, நேரம் இல்லை, நான் வந்து ஒரு தொழில் பண்ணுறேன், இல்லை ரயில்வேல வேலை செய்கிறேன், நான் வந்து ஏஜிஸ் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், நான் அங்கே வேலை செய்கிறேன், இங்கே வேலை செய்கிறேன், இல்லை வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். காலையில் எழுந்து சூரியனை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் போறேன், சூரியன் அஸ்தமனமான பிறகுதான் வீட்டுக்கே வரேன், என்னத்தை நான் வந்து அனுபவிக்க போறேன் அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. மிஷின் மாதிரி வேலை செய்யறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றது உபாயம்? இந்த மனசை மாத்துறதுக்கு என்ன பண்றது? நிறைய நிறைய பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி சிக்கல்ல மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறாங்க. மனசுக்கு ஒரு கொக்கி வேணும். அதை தூக்கி சட்டையை கட்டி மாட்டுற மாதிரி மாட்டிட்டு நம்ம தனியா இருந்து அதை பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா நமக்கு இந்த மனசை புரிஞ்சிக்க முடியும். மனசு என்ன தே தேவைப்படுது, மனசு என்ன கேட்குது அப்படிங்கிறத நம்ம வேற மனசு வேற, அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ என்ன பண்ணணும்னா, அந்த சாய் மந்திரம் ஒன்று இருக்குது, அழகான மந்திரம், அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை மனனம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா மனசு சரியா போகும், மனசு திடமாகும், மனசு நிலையாகும், மனசு சரிப்படுத்தப்படும். அது மந்திரம் அப்படின்னாலே மனம் திறம் அடையிறது தான் மந்திரம் இல்லையா? இதை மனிதன் தான் செய்ய முடியும். மற்ற மிருகங்களோ மற்ற செடி கொடிகளோ செய்ய முடியாது. மனிதனால செய்ய முடியும். அதுல இருந்து இதுதான், இதனால தான் அந்த மனிதன் வந்து இந்த உலக ஆட்டி படைக்கிறான் மனுஷன். ஸோ இந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணாலே, மனனம் செஞ்சாலே அந்த மனுஷன் ரொம்ப சிறப்பான மனிதனா வர முடியும். அது நிறைய பிள்ளைங்களுக்கு இந்த மனசு சரியில்லை, மனசு எனக்கு வந்து ரொம்ப டிப்ரெஸ்ஸா இருக்கிறேன், இதுல இருந்து வெளியில வரணும், சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன், இதுல இருந்து வெளியே வரணும், என்னால இதுல இருந்து மீண்டு வரவே முடியாது போல தெரியுது, அதனால நான் வந்து அதே மன அழுத்தத்துல இருக்கிறேன் அப்படின்றவங்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்து நிறைய பிள்ளைங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க. நீங்க இத இந்த மாதிரி மந்திரம் வேற ஏதாவது வேற மன அழுத்தமோ இல்லை வேற தேவைகள் இருந்தாலும் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவீடு செய்யுங்க. என்ன தேவைங்கிறத நான் அடுத்த பதிவில் அதை நான் மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அநேக மந்திரங்களை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த மந்திரத்தை நான் சொல்றேன். மன அழுத்தத்திலிருந்து நீங்க வெளியே வருவீங்க கண்டிப்பா. இத சாயி சிவய நம மனய வசி, சாயி மனய வசி சிவய நம, இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை வரி வடிவத்திலையும் கொடுக்க சொல்லியிருக்கேன். அதை கொடுப்பாங்க. அதை நீங்க வந்து ஸ்டில் பண்ணியோ அல்லது எழுதி வச்சுக்கிட்டோ நீங்க அதை அப்படியே மனசுல சொல்லணும். சத்தம் போட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க எப்போ வேணா சொல்லலாம் அதை. அதாவது மனசு எப்ப சரியில்லையோ அப்பவும் சொல்லலாம். இல்லை சும்மா இருக்கிறேன் நான், இப்ப எனக்கு டைம் இருக்குது, நான் ஐடியலா இருக்கேன் அப்படின்ற நேரத்துல இதை நீங்க சொல்லிக்கலாம்.
இதுக்குன்னு நேரம் ஒதுக்கி சொல்லணும்னு அவசியம் இல்லை. எப்பவுமே மனசை சரியாகணும்னா காலையில நம்ம வந்து எழுந்து கொஞ்சம் தியானம் பண்ணோம்னாலே மனசு சரியாயிடும். அதையும் தாண்டி எனக்கு மனசு சரியாகலப்பா, எனக்கு ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருக்குது, எனக்கு என்ஜின் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கேன், இந்த இயந்திர வாழ்க்கையில நிம்மதியே இல்லை அப்படின்றவங்க எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இதை சொல்லிட்டு வரலாம். இது சக்சஸ்ஃபுல் சக்சஸ்ஃபுல்லாக வாழக்கூடிய ஒரு சாய் மந்திரம். சாயி சிவய நம மனயவசி, சாயி மனயவசி சிவய நம. இதை கவுண்ட்லெஸ்ஸாக சொல்லலாம், கவுண்டிங்லாம் வேண்டாம். ஏன்னா அப்பப்போ சொல்றதா தான். ஏதோ ஒரு கவுண்டிங் வச்சு சொன்னா குறைஞ்சபட்சம் அந்த கவுண்டிங்காவது சொல்லுவாங்கன்றதுக்காக தான் பெரியவங்க சொல்றாங்க நூத்தி எட்டு முறைன்னு சொல்லிட்டு. குறைஞ்சபட்சம் அதையாவது சொல்லுவாங்கன்ட்டு, இல்லைன்னா சொல்லவே மாட்டாங்க. அதனால சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், உங்க மனசுக்கு உங்க இதுக்கு நம்ம தான் சொல்லணும் அதை இல்லையா? அதனால சொல்லிட்டு வாங்க, கவுண்ட்லெஸ்ஸா சொல்லுங்க. நீங்க ரொம்ப நல்லா இன்னும் மேல இன்னும் மேல நல்லா தைரியமா திடகாத்திரமா நீங்களே நிமிர்ந்து உட்காருவீங்க. நீங்களே வந்து யாரையும் பார்த்து பயப்பட மாட்டீங்க. யாரை பார்த்தாலும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஆயிடும். உங்க எதிரியோ அல்லது உங்களை உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்களோ அல்லது போலீஸ்காரங்களோ அல்லது பெரிய பெரிய மிகப்பெரிய அதிகாரிகளோ உங்க உயர் அதிகாரிகளோ யாரா இருந்தாலும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் வேலையை நான் செய்யறேன், உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு நீங்க வந்துடுவீங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க, சக்சஸ்ஃபுல்லா நீங்க இருப்பீங்க. ஆஹ் நீங்க உங்களுடைய இந்த இதை பத்திய இந்த மந்திரத்தை பத்திய அடுத்த தேவைகளை அடுத்த மந்திர தேவைகளை பத்திய உங்களுடைய அந்த கருத்தை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த நல்ல ஒரு விஷயத்த உங்க நண்பர்களுக்கு இதை அனுப்பி வைங்களேன். அனுப்பி வச்சா அவங்களும் வந்து அதை பயனடைவாங்க. யாரெல்லாம் டிப்ரெஸ்ஸா இருக்காங்களோ உங்களுடைய நண்பர்கள், தோழிகள் அனைவருக்கும் இதை அனுப்பிச்சு வைங்க, அவங்களும் பயனடைவாங்க. அதுக்காக தான் சொல்றேன். உங்க சாய், நம்ம சாய் நம்மளோட கண்டிப்பா எப்போ இருப்பாரு. நம்மளை கண்டிப்பா டிப்ரெஸ்ல இருந்து வெளியில எடுத்து விடுவாரு. இந்த மந்திரம் சிறப்பான மந்திரம். வாழ்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். ஜெய் சாய்ராம். நன்றி.